Vijay அவருடைய பேச்சில் stalin ஐ அங்கிள் அங்கிள் அப்படின்னு சொன்னது stalin உக்கு இருக்கக்கூடிய அந்த அப்பா அப்படின்ற இமேஜை டார்னிஷ் பண்ணணும், அதை சிதைக்கணும் அப்படின்றதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. ஓரளவுக்கு அதில் இப்போ அர்த்தம் இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேசும்போது உங்கள் இதில் வேற உங்களை அப்பான்னு வேற கூப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் சொல்கிறாரு. அதனால அவர் அந்த அப்பான்ற இமேஜை குறி வச்சு தான் இதை சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த அப்பான்ற இமேஜவே எடுத்துக்கிடுவோமே. அப்பான்ற இமேஜ் stalin ஐ பொறுத்த மட்டும் இல்லை, அது கிளிக்கே ஆகலை, அது ஒட்டவே இல்லை. அதாவது stalin ஐ அங்கிள்னு சொல்லியிருந்தா கூட இன்னும் பொருத்தமாக இருந்திருக்கும். ஏன்னா நேரு மாமா அப்படின்றது மாதிரி stalin மாமா, stalin அங்கிள் அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னும் கூட பொருத்தமாக இருந்திருக்கும். ஏன்னா அவருடைய ஹேர் ஸ்டைலு, அவருடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மேக்கோவா, அந்த மேக்கப் டச்சப் பண்ணிட்டு வர்றது, அவருடைய ட்ரெஸ், அவருடைய நடை உடை பாவனை, அவருடைய அந்த தோரணை, இதெல்லாம் பார்க்கும்போது அப்பான்னு சொல்றதுக்கு யாருக்குமே தோண மாட்டேங்குது, தோணலை. அவங்களா ஒரு ஒரு கிரியேட் பண்ணி ஒரு வழியை இந்த அப்பான்ற இமேஜை திணிக்கிறதுக்கு பார்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்முடைய ஆய்வில் நம்ம இதை கொஞ்சம் ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணும்போது இந்த அப்பான்ற இமேஜ் stalin உக்கு ஃபிட் ஆகலை அப்படின்றது தான் யதார்த்தம். அதனால vijay வந்து இந்த அப்பான்ற இமேஜ் இவருக்கு ஒட்டிக்கிறோமோ அப்படின்னு அதுக்காக பயந்துக்கிட்டு இந்த மாதிரி சொல்லியிருந்தாருன்னா அது ஒரு சரியான ஆய்வினுடைய அடிப்படையில் அவருக்கு ஸ்பீச் எழுதி கொடுக்கல அப்படின்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் இந்த பக்கம் இவங்க இந்த அப்பா அப்படின்னு சொன்னதுக்கு மாற்றா இப்போ அங்கிள்னு சொல்லி கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரவங்க பதட்டப்படுறதுலையும் கோபப்படுறதுலையும் அர்த்தம் இருக்கிறது மாதிரி தெரியல. ஏன்னா stalin is not an அப்பா. அந்த இமேஜ் அவருக்கு ஒத்து வரல. ஏன் ஒத்து இது எப்படின்னா, இது இந்த stalin உடைய அப்பா அப்படின்ற அந்த இமேஜை எந்த கான்டெக்ஸ்ட்ல கொண்டு வந்து திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னா அம்மான்ற கான்டெக்ஸ்ட். அதை பற்றி அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம்.